ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற சனிக்கிழமை நமக்கு vinayagar chathurthi. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பிள்ளையார்னாலே அந்த எருக்கம் பூ மாலை வந்து போடுவோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து இன்றைக்கி ஒரு சின்னதாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போய் எருக்கம் பூ பறிக்கலான்னு போனேன். ஸோ நம்ம மற்ற நாட்களில் கூட நம்மளுக்கு வந்து எருக்கம் பூ உடனே வந்து கிடச்சிரும். ஸோ திரும்புகிற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எருக்கம் பூ நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு ஏதாவது ஒரு குட்டியாக ஒரு மாலை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுவும் வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு போய் பூ பறிக்கலான்னு போனால் இன்றைக்கே எனக்கு வந்து சரியாக பூவே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சாதாரணமாக எருக்கம் பூ எங்கே திரும்பினாலுமே கிடைக்கும். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சது இவ்வளோ தான். ஸோ இதை வச்சும் ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐடியா தோணிருக்கு. ஸோ அது உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக vinayagar chathurthi வர நாள் பார்த்திங்கன்னா எல்லா பூக்களோட விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் குறிப்பாக எருக்கம்பூ மாலை வந்து கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஊரில் எப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஒரு சின்ன ஐடியா தான், சீக்கிரமாக பார்த்துடலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சமாக தான் வந்து எருக்கம் பூ கிடச்சிருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இதை பறிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம வந்து கோர்க்கிறதுக்காக அந்த மொட்டு மட்டும் தானே எடுப்போம். அதை மட்டும் இப்படி இது போல் பிச்சு எடுத்துக்கலாம். அந்த கீழ் பகுதி மட்டும் நம்மளுக்கு போதும். ஸோ இப்போ வந்து இது எல்லாமே அந்த மொட்டு மட்டும் நம்ம பறித்து எடுத்தாச்சு. ஸோ இதில் மட்டும் பார்த்திங்கன்னா தான் நமக்கு அந்த கீழே வந்து ஹோலும் இருக்கும், நமக்கு கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பூ ரொம்ப கம்மியாக இருந்தால் இந்த ஒரு ஐடியாவை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வந்தி வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த சீசனில் இது அதிகமாகவே கிடைக்கும். இதை நம்ம இந்த சென்டரில் வச்சு அழகாக இது போல் கோர்த்து எடுத்துக்க போகிறோம். இது ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த எருக்கம் பூவை மட்டும் உள்ளே வச்சு ஃபஸ்ட்டு கோர்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி இங்கே ஒரு பூ மட்டும் நான் கோர்த்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு கோர்க்கிறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த செவ்வந்தியில் இது போல் நடு புறமாக நம்ம இதை வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் அடிப்பக்கமாக உள்ளே விட்டு உங்களால் உங்களுக்கு எப்படி சௌரியமாக இருக்குமோ இதை கோர்த்து எடுக்கிறதுக்கு அது போல் நீங்கள் கோர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பின்பக்கமாக அந்த ஊசி விட்டு இழுத்துட்டு திரும்ப ஒரு மறுபடியும் அதே பூ உள்ளே கொண்டு போகும்போது நமக்கு கீழே முடிச்சு போடுற மாதிரி வந்துடும். ஸோ இது போல் வரும். நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிக்கிட்டிங்கன்னா அந்த பூ வந்து கீழே விழாமல் இருக்கும். ஸோ இதுவும் வந்து பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு மாலையோட அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். இது ஒவ்வொரு பூவையும் சென்டரில் வச்சு. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 பூவுக்கு மட்டும் சென்டரில் வச்சு இதை அழகாக வந்து கோர்த்துருக்கேன். நம்ம சென்டரில் அந்த பூவை வந்து கோர்த்து கட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பின்னால் அது கீழே விழாமல் இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக தான் ஒரு அளவு பூ கிடைக்குதுன்னா நீங்கள் இது போல் கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்பயுமே இந்த செவ்வந்தி மாலையாக நம்ம கோர்ப்போம் இல்லைங்களா, இது போல் நேராக வச்சு நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். ஸோ சின்ன சுவாமி சிலையாக இருந்தால் நம்ம சின்னதாக அழகாக இது போல் கோர்த்து எடுத்துக்க வேண்டியதான். இதை அப்படியே கோர்த்துட்டு பார்ப்போம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே கோர்த்து எடுத்தாச்சு. ஸோ மேலே வந்து உங்களுக்கு இந்த சிலைக்கு எவ்வளோ தூரத்தில் டிஸ்டன்ஸில் போடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாம். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருந்த அந்த குட்டி சிலைக்கு தான் அழகாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து கலரும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக இருக்கும் பூ கிடைச்சதுனாலும் இது போல் அழகாக கோர்த்து வைக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.